திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவில் திருவாசகம் கீர்த்தி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும். திருக்கடம்பூர், ஈங்கோய் மலை போன்ற இடங்களிலெல்லாம் உன் திருமேனி அழகை காட்டினாய் அப்படின்னு சொல்றார். ஐயாறு அதனில் சைவன் ஆகியும். ஐயாறு அப்படின்னா திருவையாறு. திருவையாறுல முப்போதும் திருமேனி தீண்டுவோர் மரபுல ஒரு சிவாச்சாரியார் தொண்டு செய்துட்டு வராரு. முப்போதும் திருமேனி தீண்டுவோர் அப்படின்னா என்னன்னா, கௌசிகர், காசிப்பர், பரத்துவாசர், கௌதமர், அகத்தியர் என்ற பஞ்ச ரிஷிகள் அவங்களோட கோத்திரத்துல ஜனித்தவர்களைத்தான் ஆதி சைவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம், அலங்காரம், நைவேத்தியம், தீபாராதனை, அர்ச்சனை இதெல்லாம் செய்வாங்க. இவங்களைத்தான் திருமேனி தீண்டுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க முப்பொழுதும், அதாவது காலை, மதியம், மாலை இப்படி முப்போதும் சிவலிங்கத்தை அர்ச்சிப்பாங்க. அதனால தான் முப்போது திருமேனி தீண்டுவோர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரபுல தொண்டு செஞ்சு வந்த சிவாச்சாரியார் ஒருவர் காசி யாத்திரைக்கு போயிருக்கார். போனவர் குறித்த காலத்துல திரும்பி வரல. அதனால மற்ற சிவாச்சாரியார்கள் அவரோட இடத்தை நம்ம பிடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இறைவன் ஒரு திருவிளையாடல் பண்றார். சிவபெருமானே காசிக்கு போன அந்த சிவாச்சாரியாரோட வடிவத்துல கோவிலுக்கு வந்து சிவபெருமானுக்கு பூஜைகள் எல்லாம் செய்யறார். அவர் கோயில் திருமடத்திலேயே தங்கிடுறார். வர்ற வருமானத்தை மட்டும் சிவாச்சாரியார் குடும்பத்துக்கு கொடுக்கிறார். காசிக்கு போன சிவாச்சாரியார் ஊருக்கு திரும்பி வர்றார். அவரை மாதிரியே இருக்கிற இந்த சிவாச்சாரியாரை பார்த்ததும் இவருக்கு ஒரே அதிர்ச்சி. இவர் போலி சிவாச்சாரியார் அப்படின்னு வழக்கும் தொடுக்கிறாரு, வழக்கும் நடக்குது. ஆனா போலி சிவாச்சாரியாருக்கு வழக்கு சாதகமா முடிஞ்சிருது. இதனால மனமுடைஞ்ச உண்மையான சிவாச்சாரியார் இறைவன் முன்னாடி அழுது புலம்புறார். இத ஊர் மக்கள், சபையில இருக்கிறவங்க, அந்த போலி சிவாச்சாரியார் எல்லாரும் பாக்குறாங்க. அப்போ போலி சிவாச்சாரியார் அவரே உண்மையான சிவாச்சாரியார் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். அப்போதான் எல்லாருக்கும் தெரியுது வந்தது சிவபெருமான் தான் அப்படின்னு.
இறைவன் இந்த சிவாச்சாரியார் மீது கொண்ட அன்பால அச்சரரின் வடிவத்துல வந்து தனக்குத்தானே அபிஷேகம் செய்து கொண்டார் என்றும் அவங்களுக்கு தெரிய வருது. இந்த நிகழ்ச்சியின் விளைவா இன்றும் இந்த ஊர் திருவிழாவில இறைவன் ஒரு நாள் சைவரா வந்து மகேஸ்வர பூஜை செய்வாராம். இது இன்றும் கொண்டாடப்பட்டு வருது திருவையாறுல. இந்த திருவையாறு சப்தஸ்தான திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் நடக்கும். சப்தஸ்தானம் அப்படின்னா 7 ஊர்களை குறிக்கும். 7 ஊர் மக்களும் சேர்ந்து இந்த திருவிழாவை நடத்துவாங்க. திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திருநெய்த்தானம், இப்படி 7 பல்லாக்கும் தில்லைஸ்தானத்துல சங்கமிக்கும். திருவையாறுல வீதி உலா முடிஞ்சு பொம்மை பூ போடும் நிகழ்ச்சி முடியும். அது முடிஞ்சதும் பல்லக்கு அந்தந்த ஊருக்கும் போயிடும். திருவையாறு சிவன் சுயம்பு மூர்த்தியா அருள்பாலிக்கிறார். மண்ணால ஆன லிங்கம். இந்த கோவில்ல 3வது பிரகாரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஐயாரப்பா அப்படின்னு கத்தினா 7 முறை திருப்பி கேட்குமா. இத்தலம் ஒரு பூலோக கைலாயம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருவையாறுல நடந்த இந்த திருவிளையாடலைத்தான் மாணிக்க வாசகர் திருவாசகம் கீர்த்தி திருவகவல்ல ஐயாறு அதனில் சைவன் ஆகியும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.